அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் ரெண்டு அஞ்சு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு வாரம் பயணிக்கக்கூடிய ஏபிபிசி ஏசி எண்கள் வந்து எப்படியெல்லாம் வரும் அப்படிங்கிறத கடந்த ஒரு ஆறு மாதம் ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம். சரிங்களா? இந்த மாதத்திற்கான சிறந்த எண்கள்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஏழு அஞ்சு இந்த மூணு எண்கள் வந்து அதிகபட்ச ரிசல்ட்டுகளில் வந்து கொடுக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற அந்த டபுள்ஸ் நம்பரும் ட்ரிபிள் செவனுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த மாதம் நீங்கள் ட்ரிபிள்ஸில் ட்ரை பண்ணுறவங்க ட்ரிபிள் செவனும் ஒரு நம்பரை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வந்து கிடைக்கும். தினமும் ஒரே ஒரு செட்டு வந்து ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு த்ரீ டிஜிட் வின்னிங் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் தேதி, ஓகேங்களா, இன்றைக்கி நடைபெறக்கூடிய அக்ஷயா ட்ராவில் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சிறந்த ஏபிபிசி ஏசி எண்கள் எப்படியெல்லாம் தேர்வு செய்யலாம் அப்படிங்கிறத கடந்த ஒரு ஆறு மாதம் ரிசல்ட் வந்து எப்படி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். சரிங்களா? நேத்தியோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் தேதி வந்து நைன் ஃபோர் நைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ டிஜிட்டில் ஒரு இலக்கமாக வந்துச்சு. சரிங்களா? அதனால் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஃபோர் ஃபோர் நைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் டிஜிட்டுமே கொடுத்துருந்தோம். எயிட் ஃபோர் ஃபோர் நைனில் பிசி வந்து பாஸ் ஆகிருக்கும். ஃபோர் டிஜிட்டில் வந்து ட்ரை பண்ணவங்களுக்கு பிசியில் வந்து நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கலாம். நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். நேற்று நம்ம ஆல் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லையுமே வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுத்துருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் ஒன்பது அப்படின்னு கொடுத்துருந்தோம். அது நல்ல ஒரு ஹிட்டு. ஏசியில் வந்து டபுள் நைன் அப்படிங்கிற நம்பர் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? ஏன் நேற்று வந்து ஆல் போர்டில் ஒன்பது அப்படிங்கிற நம்பரை ஸ்பெஷலாக கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்கு ரீசன் இருக்குது. அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம், ஓகேங்களா, இந்த ஏப்ரல் மாதத்தில் ஏழு அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து பெண்டிங் இருந்துச்சு. நல்லா உங்களுக்கு தெரியும், ஏழுங்கிற நம்பர் வந்து பெண்டிங் இருந்துச்சு. அந்த ஏழுங்கிற நம்பர் எப்போ ஓப்பன் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி. சரிங்களா? இருபத்தி ஆறாம் தேதி இந்த மே மாதம் ஏப்ரல் மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஏழுங்கிற நம்பர் வந்து ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்து ஏ போர்டில் ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்து வச்சாங்க. ஓகேங்களா? ஏழு அப்படின்னு சொல்லி வச்சுக்கும்போது எழுபத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு பேரோட எழுநூற்றம்பது அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு. ஓகேங்களா? அதற்கு பிறகு அந்த ஏப்ரல் மாதம் வைத்த அந்த ஏழுங்கிற பெண்டிங் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வச்சதுனால போன மாதம் அதிகமான ரிசல்ட்டுகள் வந்து ஏழு பயன் பயணித்து தான் இருந்திருக்கும். ஓகேங்களா? அதிகமான ரிசல்ட்டில் ஏழு இருந்திருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள்ஸ்லேயே வந்து டபுள் செவன் ரெண்டு முறை வந்து வந்திருக்கும். நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயுமே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஏழு ஒன்பது அப்படிங்கிற ஒரு சிறந்த பேர் நம்பரில் வந்து ஒன் வீக்லேயே வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டெல்லாம் கொடுத்துருந்தோம். டபுள்ஸ் நம்பர் டபுள் செவன் கொடுத்துருந்தோம், டபுள் டூ கொடுத்துருந்தோம், ரெண்டு தடவை வின்னிங் வந்துச்சு. அதே போல் டபுள் நைன் வந்து பெண்டிங் இருந்தது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. இந்த மாத இறுதிக்குள் அல்லது அடுத்த மாதம் ஜூன் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதிக்குள்ளே அந்த நம்பர் வந்து தொண்ணூற்றொம்பது நம்பர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போலயே நேற்று வந்து ரிசல்ட்டில் வந்து தொண்ணூற்றொம்பது ஏசியில் வந்து வின்னிங் கிடச்சிருக்கும். ஃபாலோ பண்ணி வின்னிங் வாங்கியிருந்தவங்களுக்கு ரொம்ப நன்றிகள். அதே போல் நம்ம தொடர்ச்சியாக கொடுக்கக்கூடிய இந்த ஃபாலோ பின்களை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா மட்டும்தான் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்க முடியும். தினமும் நம்ம கொடுக்கக்கூடிய ஃபோர் டிஜிட் நம்பரையோ த்ரீ டிஜிட் நம்பரையோ அப்படின்னு நம்ம வின்னிங் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நமக்கு வந்து அத்தி பூத்த மாதிரி எதையாவது ஒரு நாள் வந்து ஒரு த்ரீ டிஜிட் கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியில் நல்ல ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணுறவங்களுக்கு வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறையாவது வின்னிங் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் நல்ல ஒரு விஷயங்களை வந்து எப்படியெல்லாம் நம்பரை சூஸ் பண்ணி எடுக்கலாம், அந்த நம்பரை எப்படி பேர் பண்ணி த்ரீ டிஜிட் எடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு ஃபோர் டிஜிட் அப்படிங்கிற ஒரு பேட்டர்னுக்குள்ளேயே நம்ம போகணும். சரிங்களா? அதனால் ஃபோர் டிஜிட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு கணிப்புகளில் நல்ல ஒரு பேட்டர்ன் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ஃபோர் டிஜிட் வின்னிங் வாங்கினா நல்ல ஒரு ம விஷயங்களாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் நமக்கு ஏ ஃபோர் டிஜிட்டு வாங்குறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமாக இருக்குது அப்படிங்கிற நினைக்க வேண்டாம். நல்ல பேட்டர்ன்ஸ் இருந்தது, போன மாதமே நிறைய பேட்டர்ன்ஸ் இருந்தது. இந்த மாதம் வந்து கண்டினியூவாக ரெண்டு மூணு வீடியோக்கள் வந்து இந்த ரெண்டு மூணு நாள்லேயே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது நல்ல ஒரு பேட்டர்னில் கிடைக்கும். ஓகேங்களா? அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணோன்னா ஒரு ஒன் வீக்லேயே ஒரு ஃபோர் டிஜிட் வின்னிங் வாங்கக்கூடிய நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி மெத்தடில் ஒரு ஒரு ஃபாலோ அப் நம்பர் நான் தருவேன். சரிங்களா? அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டிஜிட்டு த்ரீ டிஜிட்னு ட்ரை பண்ணுறதுக்கு முன்னால் நமக்கு தினமும் ஒரு ஓரளவுக்கு குறி குறிப்பிட்ட வந்து ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம்னு ஏதாவது ஒரு இன்கம் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆல் போர்டில் டெய்லி எப்படி வந்து நம்பரை சூஸ் பண்ணுறது, அந்த ஆல் போர்டு நம்பரில் சூஸ் பண்ணால் அதற்கு பேர் நம்பர்லாம் எப்படி எடுத்து ஒரு ஏபிபிசிஏசியில் வந்து ஒரு ரெண்டு நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த நம்பர் ரெண்டு நம்பர் வச்சோன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வின்னிங் கிடச்சுன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரியான மெத்தடுகளை வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? நமக்கு த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டுங்கிறது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பட் வந்து அது ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய விஷயங்கள். ஓகேங்களா? அதனால் நீங்கள் ஏபிபிசிஏசி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு விஷயங்களாக உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங்குமே கிடைக்கும். சரிங்களா? இப்போ நான் கொடுக்க போகிறது போன மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் வரைக்கும் இந்த நம்பர். ஓகேங்களா? போன மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் இந்த ஒன்பது அப்படிங்கிற ஒரு நம்பர். சரிங்களா? இந்த ஒன்பதுங்க நம்பர் மே மாதம் ஆறாம் தேதி. சரிங்களா? மே மாதம் ஆறாம் தேதி அடிச்சிருப்பாங்க. அந்த நம்பர் ஒன்பது எப்பெல்லாம் அடிக்கிறாங்களோ அந்த நம்பர் அடிக்கும் பொழுது எந்த நம்பர் வந்து அதிகபட்சமாக அடிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் டக்குன்னு பாருங்கள். ஒன்பது அஞ்சு அப்படியே நீங்கள் பார்த்துட்டே வரலாம். சரிங்களா? அந்த நம்பர் அப்படியே நீங்கள் பார்த்துட்டே வாங்க. நான் எங்கெங்கெல்லாம் மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக பொறுமையாக பாருங்கள். சரிங்களா? ஒன்பது அஞ்சு ஒன்பது அஞ்சுன்னே சொல்லிவிட்டு அதிகமான ரிசல்ட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். இது ஏப்ரல் மாதம். அடுத்து வந்து மார்ச் மாதம் வந்துட்டு இருக்கு. ஒம்பது அஞ்சு ஒம்பது அஞ்சுன்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் ஒன்பது அஞ்சு ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற நம்பர். இது கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கும். சரிங்களா? இதில் டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கும். நேற்றோட ரிசல்ட்டுமே பார்த்திங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது ஏன் வச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முந்தின நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சுன்னு முப்பத்தொன்னாந்தேதி க்ளோஸ் பண்ணாங்க. அப்போ அஞ்சுன்னு ஒரு நம்பர் ஓப்பன் ஆச்சுன்னா ஒன்பதுங்க நம்பர் கண்டிப்பாக வரணும். ஓகேங்களா? அதுதான் கேமு. அஞ்சுங்கிற நம்பர் வந்தனால ஏசி டபுள் சி ஐம்பத்தஞ்சுன்னு வச்சதுனால அப்படியே டபுள்ஸில் தொண்ணூத்தொம்போதுன்னு வச்சுருந்தாங்க. சரிங்களா? அதனால் இந்த இந்த ஃபாலோ அப் நம்பரை கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அஞ்சு ஒன்பது ஒன்பது அஞ்சு தொண்ணூத்தொம்போது அந்த மாதிரி எண்கள் வந்து அதிகபட்சமாக ரிசல்ட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பர் வந்து எந்தெந்த நம்பரில் வந்து மேட்சிங் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த ஒம்பது அஞ்சு அஞ்சு ஒம்போதுன்னு வர்றப்ப எந்த நம்பர் அதிகமான ரிசல்ட்டை கொடுக்குதுன்னு பாருங்கள். டிசம்பரில் பாருங்கள் எழுபத்தேழுன்னு இருக்கும். ஓகேங்களா? இல்லை டிசம்பரில் எழுபத்தேழுன்னு ஒரு நம்பர் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது, ஓகேங்களா? அஞ் ஒன்பதுன்னு வந்துச்சுனாவே அடுத்து ஒரு ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு ட்ரிபிள் செவனு டபுள் செவனு, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த ப்ளூ கலர் கட்டங்களை நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா தெரியும். ஒன்பது எங்கெல்லாம் வருதோ அஞ்சு எங்கெல்லாம் வருதோ அங்கே ஏழுங்கிற நம்பருமே அதிகபட்ச ரிசல்ட்டில் இருக்கும். சரிங்களா? நல்லாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுமையாக பாருங்கள் தெரியும். சரிங்களா? எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சுன்னு வந்துச்சுனாவே ஏழுங்கிற நம்பர் அதிகபட்ச ரிசல்ட்டெல்லாம் கொடுக்கும். அந்த நம்பர் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இந்த நம்பர்ஸ் எல்லாமே நீங்கள் பொறுமையாக வாட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதனால் நான் இந்த வாரம், ஓகேங்களா, இந்த வாரம் கொடுக்கக்கூடிய ஃபாலோ எண்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி அடுத்த வாரம் சனிக்கிழமை ஒரு ஒரு வாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய ஏபிபிசி ஏசி எண்களில் சரியான முறையில் பயன்படுத்தினா நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசியில் இந்த ஒரு வாரம் அதிகமாக அடிக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றேழு எழுபத்தொம்போது, தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது, எழுபத்தேழு ஐம்பத்தஞ்சு, எழுபத்தஞ்சி ஐம்பத்தேழு. சரிங்களா? இந்த எழுபத்தஞ்சி ஐம்பத்தேழு அப்படிங்கிற நம்பர். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டபுள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து டபுள் நைன் அப்படிங்கிற நம்பர் ஏசியில் வின்னிங் வந்துச்சு. இன்னும் ரெண்டு முறை அல்லது மூணு முறையாவது டபுள் நைன் அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக வரணும். ஓகேங்களா? இன்னும் இந்த மாதம் டபுள் நைனுங்கிற நம்பர் இன்னும் ரெண்டு முறை மூணு முறை வந்தே ஆகும். சரிங்களா? அதனால் இந்த மாதம் இந்த எண்கள் அதிகமாக பயணித்தாலும் நாளைக்கு நீங்கள், அதாவது இன்றைக்கி நீங்கள் அக்ஷயாவில் பயன்படுத்த பொழுது இந்த எழுபத்தஞ்சி ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது அப்படிங்கிற இந்த பேர் நம்பரை வந்து மினிமம் ஒரு ரெண்டு செட்டாவது ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த வாரங்கள் நான் கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பர்னு சொன்னாலும் ஒம்பது ஏழு அஞ்சு தான். இந்த வாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஏபிபிசி ஏசி எண் தான், ஏசி எண்களாக இருந்தாலும் இந்த ஒம்பது ஏழு அஞ்சு தான். சரிங்களா? ஆனால் இந்த எண்களை தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வாங்க, நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.